வெக்கமா இல்லையா அண்ணன் சீமானை கேட்குறேன், இது என்ன பொழப்பு இது? நீங்கள் சொல்கிறது இல்லை. நீங்கள் எப்படி அந்த பெரியார் விஷயத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பார் அவர். நான் என்னைக்கா திட்டிருக்கேனா அப்படின்னு கேட்பார். ஆனால் அவங்க ஆளுங்க திட்டுவாங்க. ஒரு உயர்ந்த கலைஞனா, ஒரு உச்சபட்ச கலைஞனா, ஒரு சூப்பர் ஸ்டாராக vijay வந்திருக்காரு, எங்களுக்கு இப்போ அவன் வந்தது எங்களோட அடையாளம், ஒரு தமிழை வந்தது உங்களுக்குலாம் பிடிக்கலையான்னு சொன்னீங்க. அன்னைக்கு தமிழனா தெரிஞ்ச vijay இன்னைக்கு உங்களுக்கு எப்படி தெலுங்குனா தெரியுறாரு? அயோக்கியத்தனம் இல்லது. நீ யாரியா? நீ யாரு முதல்ல? அடுத்த கட்சி ஆரம்பிச்சா உன உனக்கு என்ன பஞ்சாயத்து? நீங்க தாய், நீ யாரை கல்யாணம் பண்ணிருக்கியா? நாங்கள் கேட்க முடியுமா? எதுக்கு அத்தாச்சி கையில் வெளியே நீ கல்யாணம் பண்ண? ஒரு தெலுங்கு கட்சி எப்படி கல்யாணம் பண்ணேன்னு கேட்க முடியுமா? நீ எதுக்காக கட்சி தொடங்குனியோ? இது வரைக்கும் ஒரு போராளி, ஒரு தளபதி, ஒரு போராளியோட குழந்தை அந்த அயோக்கிய பையன் படிக்க வச்சிருப்பாப்லையா? சொல்லுங்க. அப்போ அப்புறம் பேசி விடுவோம். அப்புறம் சீமானை கேட்குறேன், உன்னால படிக்க வச்ச ஈழ தமிழீழத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைகள் பேர சொல்லு. ஒரு ஒரு போராளியோட குழந்தைய நான் படிக்க வச்சிருக்கேன், ஒரு போராளிக்கு நான் மருத்துவ செலவை பார்த்திருக்கேன், ஒரு தளபதியோட குழந்தைய படிக்க வச்சிருக்கேன். இனப்படுகொலை இது இனப்படுகொலைக்கெல்லாம் நீ பண்ணி கிழிக்க வேணாம். கருமா இல்லை சிவகங்கை ராமநாதபுரம்னு ஊருக்கு அசிங்கமாக இருக்குது. அரணையூரில் ஜெயிக்க சொல்லுங்க அவரை. அந்த அரணையூரில் ஒரு கவுன்சிலருக்கு ஜெயிக்க சொல்லுங்க சீமானை. அனுமதி கொடுத்து மைக்கை கொடுத்து பேச விட்டு அவன் வெட்டிடுவோம் குத்திடுவோன்னு பேசி, அதுக்கு போட்டியாக இவங்க வெட்டிடுவோம் குத்திடுவோன்னு பேசி, இதெல்லாம் போய் எங்கே போய் அப்போ இந்த தமிழ் சமூகங்களுக்குள்ளே நடக்கிற, அதுவும் பெருவாரியாக செறிந்து வாழ்கிற வன்னிய பறையர் மக்களுக்குள்ளே இந்த மோதல்களை தூண்டி விட்டு இதில் குளிர்காய நினைக்குது. ஆனால் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் இந்த போகிற போக்கில் இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க சங்கத்தமிழன் யாரா? சங்கத்தமிழன் தெரியும் அண்ணன் தான், நம்ம பார்க்குறோம், ஊடகங்களில் பார்க்குறோம், தெரியும், விசிகா பொறுப்பாளர் பண்ணு. சங்கத்தமிழனா யார் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்படி டீல் பண்ணலை. அவர் வாழ்வுரிமை கட்சியை சொல்கிறார். அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி, அது என்ன என்ன கட்சி? வாழ்வுரிமை கட்சி. இதெல்லாம் வந்து நக்கல். இந்த நக்கல் அவரை விட எங்களுக்கு நல்லா பேச தெரியும். இந்த இந்த இதெல்லாம் வேறு யார்ட்டாச்சும் வச்சுக்கிறேன்னு எங்கள்கிட்ட வச்சுக்கூடாது. அதை ஒன்று சொல்லிடுறேன் நான் பகிரங்கமாக. வன்னிய இளைஞர்கள் ஒரு ஒருத்தர் போகிறாரு, அதுக்கு முன்னாடியே பிரச்சனையாக இருக்குது. இவங்களும் அவங்களோட சண்டை போட்டிருக்காங்க. இங்கே யாருக்கும் புனிதர் பட்டம் கட்டுறது வாழ்வுரிமை கட்சியோட வேலை கிடையாது. ஆனால் அந்த காணொலி எடுத்து பரப்புனது அயோக்கியத்தனமா இல்லையா? இந்த அயோக்கியத்தனத்தினால என்னென்ன நடந்து போச்சு? நீ நாலஞ்சு குடியாரஞ்ச வேலையினால ரெண்டு சமூகம் வெட்டிக்கிட்டு சாகுது. அவர் வந்து இப்போ ரெண்டு பேரையும் த குற்றம் சாட்டப்படுற அந்த சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கலாம், அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த பக்கம் வன்னியர் பாமக இப்போ எப்பப்பன்னு இருக்கு பரப்புறதுல.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் திரு Pulenthiran Muruganantham அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சமீபத்தில் மஞ்சக்கொள்ளை பகுதியில் நடந்த ஒரு கலவரம் இன்னமும் ஒரு பதட்டமான ஒரு சூழல் தான் அங்கே இருந்துட்டு இருக்கு. காவல்துறை பல்வேறு தரப்பினரை கைது செஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வராங்க. இது குறித்து பேசும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சங்கத்தமிழன், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகனும் இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, அவர் மீது பிசிஆர் வழக்கெல்லாம் தொடுக்கணும், இப்படி நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது மஞ்சக்கொள்ள கலவரம் போன்ற அது எந்த இப்போ பகுதியிலையுமே அந்த போன்ற தமிழ் சமூகத்துக்குள்ளான மோதல் எங்கேயுமே உருவாகக்கூடாது, வரக்கூடாது. அது இந்த சமூகத்தையும் இந்த நிலத்தையும் இந்த மக்களையும் காவு வாங்க துடிக்கிற, கொள்ளையடிக்க துடிக்கிற ஏனைய பெருமுதலாளிகளுக்கும் ஏனைய இந்த மக்களை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு லாபமாக போயிடக்கூடாது. அதில் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக தெளிவாக இருக்குது. மஞ்சக்கொள்ள கலவரம் குறித்தான தகவல்கள் அண்ணன் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே நடந்தது என்ன, இங்கே உடைச்சது யார் அப்படின்றதெல்லாம். அது இப்போ மறுபடியும் அன்னைக்கு அண்ணன் கூட வந்த ஒரு தனியார் வார இதழில் கொடுத்த பேட்டியில் கூட சொல்லியிருக்காங்க. அந்த அனுமதியை கொடுத்து காவல்துறை இங்கே உள்ள அதிகார வர்க்கம் அனுமதி கொடுத்து மைக்கை கொடுத்து பேச விட்டு அவன் வெட்டிடுவோம் குத்திடுவோன்னு பேசி, அதுக்கு போட்டியாக இவங்க வெட்டிடுவோம் குத்திடுவோன்னு பேசி, இதெல்லாம் போய் எங்கே போய் அப்போ இந்த தமிழ் சமூகங்களுக்குள்ளே நடக்கிற அதுவும் பெருவாரியாக செறிந்து வாழ்கிற வன்னிய பறையர் மக்களுக்குள்ளே இந்த மோதல்களை தூண்டி விட்டு இதில் குளிர்காய நினைக்குது இங்கே உள்ள ஆட்சி அதிகாரம் வர்க்கம். அது யாராக இருந்தாலும் சரி, அது அதிமுக திமுக யாராக இருந்தாலும் அதான் செய்கிறாங்க. அதுக்கு நம்ம பலியாயிடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கணும். இப்போ திட்டமிட்டு அவங்க செய்யும்போது நம்ம கவனமாக இருக்கணும். நான் ரொம்ப தெளிவாக இருக்கோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ அண்ணா இப்போ விசிகால அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் இந்த மாதிரி பேசினார் சொல்லி நானும் அதை பார்த்தேன். அந்த பேட்டியை பார்த்தோம். பார்த்துட்டு சிரிப்பு தான் வந்துச்சு, வேறு என்ன செய்கிறேன்னு தெரில. ஆனால் இப்போ விசிகா குறித்து நமக்கு ஒரு புரிதல் இருக்குது. விசிகா எப்படின்னா அண்ணன் விடுதலை சிறுத்தைகளும் சரி, அண்ணன் திருமாவளவன் அவர்களும் சரி, அவருக்கான தளபதிகளாக இருக்கிற அண்ணன் சிந்தனை செல்வன், அண்ணன் ரவிக்குமார், அண்ணன் வன்னியரசு உள்ளிட்ட ஏனைய அனைவருக்குமே ஒரு வரலாறு இருக்குது. எல்லாருக்குமே விடுதலை சிறுத்தைகளுக்கே ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ஏன்னா எந்த பெருமுதலாளிகளோட பெரிய இதுலையும் ஒரு வளர்ந்த கட்சி கிடையாது. அது போராட்டத்திலேருந்து வளர்ந்து பெரிய இழப்புகளை சந்தித்து தோள் கொடுத்து பெருமுதலாளிகளை பகைச்சு ஆண்டைகளை பகைச்சு சொல்லப்போனால் இந்த வாட்டக்குடி இரணியன் மாதிரி தான் உருவான கட்சி தான் விடுதலை சிறுத்தை. அந்த கட்சிக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அப்போ அவனியாபுரம் மலைச்சாமியோட அவரோட போராட்டங்கள், அவர் இறப்பு, அவரை தோள் கொடுத்து வந்து நின்று அதுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் உருவாகி அது மாதிரி இப்போ மேலே ஒரு அண்ணன் முருகேசன் அந்த அவங்க
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில்
ரத்தங்க எப்படி சொல்கிறது, ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்டது விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலே வாழ்வுரிமை கட்சிக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் சரி, அண்ணன் வேல்முருகன் அவர்களோட தம்பிகளுக்கும் சரி ஒரு புரிதல் இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால விடுதலை சிறுத்தைகள் வந்து கடந்த காலங்களில் எங்களோட ஒரு அரசியல் பள்ளிக்கூடம், நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். அதனால் நாங்கள் பெரிய மரியாதை வச்சுருக்கோம். ஆனால் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் இந்த போகிற போக்கில் இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க, சங்கத்தமிழன் யாரா, சங்கத்தமிழன் தெரியும், அண்ணன் தான் நம்ம பார்க்குறோம், ஊடகங்களில் பார்க்குறோம், தெரியும், விசிகா பொறுப்பாளர் பண்ணு. சங்கத்தமிழனா யார் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்படி டீல் பண்ணலை. அவர் வாழ்வுரிமை கட்சியை சொல்கிறார், அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி, அது என்ன என்ன கட்சி, வாழ்வுரிமை கட்சி. இதெல்லாம் வந்து நக்கல். இந்த நக்கல் அவரை விட எங்களுக்கு நல்லா பேச தெரியும். இந்த இந்த இதெல்லாம் வேறு யார்ட்டாச்சும் வச்சுக்கிறேன்னு எங்கள்கிட்ட வச்சுக்கூடாது. அதை ஒன்று சொல்லிடுறேன் நான் பகிரங்கமாக.
பாமகவுக்கு ஆதரவா வேல்முருகன் நிற்கிறாரு.
பெரிய அநியாயம் தம்பி. நீங்கள் வன்னிய சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அடிபடுறாரு, அங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டுறது மாற்று கருத்து கிடையாது, அது ஏற்கனவே நடந்திருக்கு. அங்கே அதுக்கு எங்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்குதுன்னு நான் நம்புகிறோம். அண்ணன் அவர்கள் என்ன ஏன்னா என்ன பொறுப்பு இருக்குன்னா, இந்த கட்சி தொடங்குன இந்த ப பதிமூணு ஆண்டுகளை கடந்து இந்த போய்கிட்டு இருக்கான். இந்த நேரங்கள்லையும் இது வரைக்கும் எங்கள் கட்சி மேலே, எங்கள் கட்சிக்காரர் மேலே ஒரு பிசிஆர் ஆக்ட் கிடையாது யார் மேலேயுமே. ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை மட்டுக்கும் வன்னியர் மக்களும் பறையர் மக்களும் செறிந்து வாழ்றது, அது கிட்டத்தட்ட அவ்வளவு ஒரு பெரும்பான்மையாக இருக்க மக்கள் இருக்க பகுதியில் ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட அண்ணன் தலையிட்டு உடனே அது விசிகா தலைமையும் சரி, அது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைமையும் சரி பேசி அங்கே உள்ள மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட பேசி அதை முடிவு கொண்டு வந்துடுவாங்க. அப்போ அந்த மாதிரி வழக்குகள் எதுவுமே வரல. அந்த மோதல் உருவாகாமல் பார்த்துக்கிறதுல ரொம்ப கவனம் கண்ணும் கருத்துமாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஒரு வன்னிய இளைஞர் அவரை போட்டு அடிக்கிறாங்க. வன்னிய இளைஞருக்கு ஒரு ஒருத்தர் போகிறாரு, அதுக்கு முன்னாடியே பிரச்சனையாக இருக்குது, இவங்களும் அவங்களோட சண்டை போட்டிருக்காங்க. இங்கே யாருக்கும் புனிதர் பட்டம் கட்டுறது வாழ்வுரிமை கட்சியோட வேலை கிடையாது. ஆனால் அந்த காணொலி எடுத்து பரப்புனது அயோக்கியத்தனமா இல்லையா? இந்த அயோக்கியத்தனத்தினால என்னென்ன நடந்து போச்சு? நீ நாலஞ்சு குடியாரம் செஞ்ச வேலையினால ரெண்டு சமூகம் வெட்டிக்கிட்டு சாகுது. இது குறித்து இங்கே அவங்க வட மாநில முதலாளிகளும் சரி, வட மாநில தொழிலாளர்களும் சரி, ஏனைய அது அதிகார வர்க்கம் சரி ஆக்கிரமிச்சு கொள்ளையடிச்சு குமிச்சுக்கிட்டு இருக்கான். இதை குறித்து சிந்திக்கவே உனக்கு நேரம் இல்லை. அப்போ இது குறித்து சிந்திக்க வேண்டிய மக்கள் என்ன செய்யறாங்க? எல்லாத்துலையும் எல்லாத்தையும் தொலைக்கிறது மாதிரி இந்த சின்ன பிரச்சனை பெருசாக ஊதி பெருசாக்கப்பட்டு பார்த்தா ரெண்டு நாள்ல அம்பேத்கர் சிலை பெரம்பலூரில் உடைப்பு, அது யதார்த்தமாக நடந்து போச்சு. இன்றைக்கி கூட ஒரு சின்ன போட்டோ புகைப்படத்தை நம்ம பார்க்குறோம். அதில் வந்து இந்த பையன் தான் இருந்தான் அந்த சிசிடிவியில் அந்த சிலை உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா இதை தொட்டு அது பரவுற மாதிரி இருக்குது. இங்கே இங்கே மஞ்சக்கொள்ளையில் ஆரம்பிச்சது, இந்த காணொலி எடுத்து போட்டதுனால வந்த வேணா தானே இது. அப்போ அக்கறை இருக்கா பேசியிருக்கணுமே தவிர அது அதை முடிவு கொண்டு வரணுன்றது தான் நம்மளோட நிலைப்பாடு. அதை வந்து இவங்க இப்படி சொல்லக்கூடாது. அதுவும் பிசிஆர் ஆக்ட் போடணும்னு சொல்கிறாரு. இந்த பிசிஆர் ஆக்ட் வந்து எங்களுக்கு பிசிஆர் ஆக்ட் மேலேயே நிறைய முரண்பாடு இருக்குது, உண்மைதான். அதை தவறாக பயன்படுத்தி பிசிஆர் ஆக்ட் போட்டால் இவ்வளவு, போடலைன்னா இவ்வளவு, பிசிஆர் ஆக்ட் பதிவு பண்ணலைன்னா ஒரு பிரச்சனை நடக்குது கிராமங்களில், கிராமங்கள்லையோ டவுன்லையோ எல்லா பக்கமும் ஏதோ ஒரு பொழப்பாவே ஆகி போச்சு இன்னைக்கு. பிசிஆர் ஒரு ரெண்டு பேர் ரெண்டு சமூகத்துக்கு இடையில இளைஞர்களும் எங்கே சண்டை நடக்குது. சண்டை நடந்தால் உடனே என்ன செய்யறான்? சம்மந்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருந்தால் அது வந்து சரி, நான் வந்து எல்லாரையும் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஆனால் இது நடக்குது, இதை மறுக்கவே முடியாது, இதை எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். போய் காவல் நிலையத்திலே பேசி முடிக்கிறது, பிசிஆர் ஆக்ட் போடுங்க அப்படின்னு. அப்போ காவல்துறையை கூப்பிட்டு பேசுறது, இங்கே வாங்கப்பா சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அதை பேசுறதுக்கு ரெண்டு புரோக்கர் எல்லா பக்கமும், அது எந்த சாதி இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ரெண்டு புரோக்கர், அந்த பக்கம் ரெண்டு புரோக்கர் பேசிட்டு பிசிஆர் ஆக்ட் போடாமல் இருக்கிறதுக்கு காசு, பிசிஆர் ஆக்ட் போட்டால் அதுக்கு ஒரு காசு. ஏன்னா பிசிஆர் ஆக்ட் போட்டாலும் காசு இருக்குல்ல. அதனால இந்த மாதிரி வேலைகளை வந்து ரொம்ப ஈஸியாக தமிழக வாழ்வுரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்க ஒரு ஒரு தமிழ் சமூகத்தோட ஒரு அப்பழுக்கற்ற தலைவனை, தன்னோட சொந்த வாழ்க்கையை வந்து துறந்துட்டு இந்த மக்களுக்காக நிற்கிற ஒரு தலைவனை ரொம்ப ஈஸியாக நீங்கள் சொல்லிட்டு அவர் வேல்முருகன் மேதகு வெளியில் போனார், நான் பெருமையாக நினச்சேன், அவர் அப்போ நினச்சேன் இப்போ நினச்சேன். எங்களுக்கு பேச உங்களை பேச ரொம்ப நேரம் ஆகாது. நாங்கள் அண்ணன் திருமாவளவன் நாங்கள் வே வேறு இடத்துல வச்சுருக்கோம். அவர் அவர் நாங்கள் முக்கியமாக பார்க்குறோம்.
வேல்முருகன் பேசும்போதே வந்து திருமாவளவன் அவசரப்பட்டுட்டாரோன்னு தோணுது. இப்படி ஒரு வார்த்தை பதிவு செய்கிறாங்க.
இல்லை ஆமாம், அண்ணன் திருமாவளவன் வாங்க வருத்தம் இருக்குது எங்களுக்கே. அவர் இப்படி பேசுகிறாரு. அப்புறம் அண்ணன் திருமாவளவன்ட்ட கேட்குறாங்க, அவர் வேறு வேலையை போயிட்டு வராரு, அந்த நேரம் கேட்குறாங்க. அவருக்கு பேச அவருக்கு ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து இப்போ ரெண்டு பேரையும் த குற்றம் சாட்டப்படுற அந்த சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கலாம், அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த பக்கம் வன்னியர் பாமக இப்போ எப்பப்பன்னு இருக்கு பரப்புறதுல, வன்னியர் துரோகி, காட்டி கொடுத்தவன் துரோகி, கோடி கோடியாக கொள்ளையடிச்சு பல்லாயிரக்கணக்கான லட்ச கோடிக்கு மேலே சேர்த்து வச்சுட்டு வன்னிய சமூகத்து இளைஞர்களை ஒரு ஒரு பெரிய பெரிய அளவிலான ஒரு அந்த கல்விக்கும் சரி அவங்கள வேலைவாய்ப்புக்கும் சரி எந்த உதவியுமே செய்யாமல் வன்னிய சமூகத்து இளைஞர்களை பெருமளவில் தெருவில் விட்டுவிட்டு இன்னைக்கு இப்போ ஏனைய கட்சிகள்லையும் இப்போ பாஜக உள்ளிட்ட கட்சிகளில் சேர்க்கிற வேலையை செஞ்ச பாமக தமிழ் கெடுத்து குட்டிச்சராக்கிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அன்னைக்கு நடந்த அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உருவான மிகப்பெரிய போராளி இயக்கம் பாமக இன்னைக்கு அப்படியே செதஞ்சு அது ஒரு குடும்பமாக அது குடும்ப நலனுக்காகவே மாறி போச்சு. அவங்க திட்டமிட்டு என்ன செய்யறாங்க, வன்னியர் துரோகின்னு பரப்புறாங்க. அவங்க அவங்க இந்த வன்னியர் சமூகத்துக்கு பாமக செய்யற மிகப்பெரிய துரோகங்கள் எல்லாத்தையும் மறைச்சு விட்டுவிட்டு இந்த பேருக்காக இந்த அந்த இடஒதுக்கீடு, அந்த தேர்தல் நேரத்தில் ஏமாத்துறது, இந்த தேர்தல் நேரத்தில் வந்து ஒரு ட்வீட்டு போடுறது, பழையன ப ப கழிதலும் பு புதியன புகுதலும் சொல்லி இந்த ஊரை ஏமாத்துறது, அந்த அந்த என்னது எல்லாம் வேணாலும் இருக்கலாம், அது ஏமாத்தத்தான்.
இல்ல, அந்த ட்வீட்டுக்கு என்ன உள்ள உள்ளர்த்தம்?
அது ஒரு அரசியல் கட்சிக்கான தூ தூதுவாக இருக்கலாம், அது மக்களை ஏமாத்தத்தான். அதை அந்த மக்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வன்னியர் துரோகின்னு அண்ணன் வேல்முருகனை பரப்புரை பண்ணுறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க இந்த தலித்துகளுக்கு எதிராக பண்ணுறாங்க. நான் அப்புறம் இன்னும் ஒன்று சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக அண்ணன் அது அண்ணன் சங்கத்தமிழன் மட்டும் கிடையாது, பொதுவாகவே சமூக வலைதளங்கள் போனால் எங்களால் தான் நீங்கள் ஜெயிச்சிங்க பண்ருட்டி சட்டமன்ற தேர்தலில், அப்போ எங்களால் நீங்கள் ஜெயிக்கலையா, இது பேச்சே கிடையாது. நாங்கள் மறுக்கவே இல்லை. விசிகா வந்து அண்ணன் அண்ணன் சொன்னாங்க முதல் தேர்தலில் ஜெயிச்சு நடந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில், இது விசிகாவோட வெற்றி, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களோட வெற்றின்னு அண்ணன் பதிவு பண்ணார். நாங்கள் வேலை பார்த்த பகுதியில், நான் இப்போ வேலை பார்த்த பகுதியில் பண்ருட்டி தேர்தலில் நாங்கள் அங்குச்செட்டிப்பாளையம் ஊராட்சியில் தான் நாங்கள் வேலை பார்த்தோம். அந்த பகுதியில் ஒன்றிய செயலர் இருந்தவர் வந்து பிரகாஷ்னு ஒரு விசிகா விசிகாவை சேர்ந்த சகோதரர், அவர் தான் ஒன்றிய செயலர். அருமையான வேலைக்காரன். அப்படி உழைச்சாப்புல மனசார நான் பார்த்துருக்கேன். மனசா விசிகாலேருந்து உழைச்ச ஆட்களை சொல்கிறேன். அங்கே உள்ள ஏனைய நிர்வாகிகளும் சரி கடுமையாக உழைச்சாங்க. விசிகாவோட தலைமையும் சரி, ரெண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, இது வந்து அண்ணன் வேல்முருகன் ஜெயிக்க வேண்டிய வெற்றி, இது நம்மளோட வெற்றி, நம்ம ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி உறுதியாக வேலை பார்த்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் விசிகாவில் இருந்துக்கிட்டு அண்ணனுக்கு வாக்கு செலுத்தாமல் அண்ணனுக்கு எதிர்த்து வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தின விசிகா விசிகாவோட நிர்வாகிகள் எங்களுக்கு தெரியும். அதனால அதில் அதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்கள் நாங்கள் அமைதி அது குறித்துலாம் பேசவோ வைக்கவோ ஒன்றும் கிடையாது. அதனால் அது அவங்க இந்த மாதிரி பேசக்கூடாது. அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் எங்களுக்கும் பேச தெரியும், நீங்கள் யாரை வேணால் பேசுங்க, இப்படி நீங்கள் வந்து யாரை வேணாலும் அவர் இப்படி தான் பேசுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. யாரை வேணால் பேசுங்க, பார்த்து பேசுங்கண்ணே.
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளும் அதிருப்தியை தெரிவிச்சுட்டு வராங்க. விசிகா மீண்டும் மீண்டும் வந்து நாங்கள் திமுக அணியில தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. நீங்கள் குறிப்பிட்ட அந்த ட்வீட் வந்து பாமக திமுக அணிக்கு உள்ளே வந்துச்சுன்னா விசிகா இருக்காது அப்படிங்கிறது ஒரு கருத்து சொல்லப்படுது. அதே நிலைப்பாடை தமிழக வாழ்வுரிமை கட்சியுமே தமிழக வாழ்வுரிமை கட்சியும் எடுக்குமா?
தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் சமூகத்தின் நலன் கருதி எடுக்கும் தம்பி. அது இவங்க எடுக்கிற நிலைப்பாடோ அவங்க எடுக்கிற நிலைப்பாடோ அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு வந்து யார் இருந்தால் அவங்களோட போய் நிற்கணும் அப்படின்ற நிர்பந்தம்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் மக்கள் நல கூட்டணியில் விசிகா இருந்துச்சு. இவங்க இருக்க கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கணும், அவங்க இருக்க கூட்டணியில் நாங்கள் இருக்கணும்னா நாங்கள் அப்போவே நின்றுக்கணும். இப்போ நாங்கள் மக்கள் நல கூட்டணியில் நிற்கல. அன்றைக்கு இதே இப்போ சொல்கிறாரு அண்ணன் சங்கத்தமிழன் உட்பட உங்களுக்கு சொல்கிறேன், விசிகாவில் அந்த பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்க இந்த அற்பத்தை நம்ம ரொம்ப கேவலமாக ரொம்ப தரந்தாழ்ந்து இது வரைக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்காரன் ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்காரனாச்சும் கேவலமாவோ தவறாவோ விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையோ அந்த கட்சியவோ ஒரு ஒரு இழிவாக பேசுனதா ஒரு பதிவை காட்டுங்க, ஏதாவது ஒரு பதிவை காட்டுங்க. அவ்வளவு இழிவாக எழுதுறாங்க. எத்தனை ஓட்டில் தோத்தார் அண்ணன் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் காட்டுமன்னார் கோயிலில் நடந்த மக்கள் நல கூட்டணியில் அன்னைக்கு தேர்தல் நின்றாங்கல்ல கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து. அப்போ அண்ணன் திருமாவளவன் எத்தனை ஓட்டில் தோத்தாரு? எண்பத்தி ஏழு ஓட்டில். எண்பத்தி ஏழு ஓட்டில் தோத்தார் தம்பி. அன்னைக்கு ஜெயிச்சிருந்தாருன்னா மக்கள் நல கூட்டணியில் ஜெயிச்சிருக்க ஒரே எம்எல்ஏ இருந்திருப்பாரு. அன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணியில் இருந்தால் அண்ணன் திருமாவளவன் ஜெயிச்சிருப்பாரு. சிதம்பரத்தில் ஜெயிச்சார். எங்களோட வெற்றி நாங்கள் சொல்கிறோமா? நாங்கள் இருந்தால் தான் ஜெயிச்சோம் கிடையாது. நீங்கள் வந்து கோடி ரூபாய்க்கு துப்பாக்கி வாங்கினாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் தோட்டா வாங்கணும், அப்போ தான் நீங்கள் வெல்ல முடியும். அது யாராக இருந்தாலும் சரி. அதை வந்து ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. அது மாதிரி அந்த அன்னைக்கு இந்த எண்பத்தி ஏழு ஓட்டில் தோத்தார், எப்படி தோத்தார் அன்னைக்கு சொல்லுங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஆனால் நாங்கள் விடு அன்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினருக்கு அங்கே உள்ள நிர்வாகிகளுக்கு அண்ணன் மறைமுகமாக போட்ட உத்தரவு, கடலூரில் seeman க்கு வாக்கு செலுத்துங்க, அண்ணன் திருமாவளவன் நிற்கிறாங்க, நீங்கள் வேலை பார்க்கலாம் பரவாயில்ல, எல்லாருமே வாக்கு செலுத்துங்க, உறவினர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்லாம் அண்ணன் சொல்லி நாங்கள் வந்து விசிகாவுக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்தினோம். நாங்கள் அண்ணன் பண்ருட்டியில் நிற்கும் போதுமே பண்ருட்டியில் நாங்கள் ஒரு பகுதிக்கு நாங்கள் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு வேலை பார்த்தது போது கூட நாங்கள் அண்ணன் வன்னியரசு அவர்களுக்காக நாங்கள் பிரச்சாரம் பண்ண போயிருக்கோம். ஏன்னா அண்ணன்மார்கள் நாங்கள் விட்டு கொடுத்துட்டுலாம் பயணிச்சிட முடியாது, நாங்கள் அதில் தெளிவாக இருக்கோம். அதனால் அந்த கூட்டணி குறித்து இப்போ நீங்கள் சொன்ன அந்த ராமதாஸோட ட்விட்டு, அது திமுக அதிமுக நிலைப்பாடெலாம் அது வந்து அவங்க தலைமை எடுக்க முடிவு. இவங்களை மாதிரி மக்களை அடகு வச்சுட்டு அந்த வேலையை நாங்கள் எப்போவுமே செய்ய மாட்டோம். நாங்கள் என்ன செஞ்சாலும் அதில் மக்கள் நலன் இருக்கும்.
அதே போல சமீப காலமா vijay தமிழர் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரமும் இணையதளங்கள்ல பார்க்க முடியுது.
ம் தம்பி, அதை நானே பார்த்தேன், ரொம்ப கேவலமாக இருக்குது. இதுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப சொல்லப்போனால் இவர் ஒரு பேசக்கூடாது, கடந்து போயிடணும். அண்ணன் seeman ஐ வெக்கமாக இல்லையா அண்ணன் seeman ஐ கேட்குறேன், இது என்ன பொழப்பு இது? நீங்கள் சொல்கிறது இல்லை. நீங்கள் எப்படி அந்த பெரியார் விஷயத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பார் அவர். நான் என்னைக்கா திட்டிருக்கேனா அப்படின்னு கேட்பார். ஆனால் அவங்க ஆளுங்க திட்டுவாங்க, எங்கேயாருந்து ஏதாவது ஒன்று எழுதுறோம்னு விஜயை தம்பி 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 தம்பின்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் தான் சொன்னீங்க தியாகராஜ பாகவதற்கு பிற்பாடு தமிழ் சமூகத்திலேருந்து உருவான ஒரு ஒரு உயர்ந்த கலைஞனாக, ஒரு உச்சபட்ச கலைஞனாக, ஒரு சூப்பர் ஸ்டாராக vijay வந்திருக்காரு, எங்களுக்கு இப்போ அவன் வந்தது எங்களோட அடையாளம், ஒரு தமிழை வந்தது உங்களுக்குலாம் பிடிக்கலையான்னு சொன்னீங்க. அன்னைக்கு தமிழனா தெரிஞ்ச vijay இன்னைக்கு உங்களுக்கு எப்படி தெலுங்குனா தெரிகிறாரு? அயோக்கியத்தனம் இல்லது. ஸோ நினச்சி பாருங்க. ஒரு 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 வளர்ந்து வர்ற நீங்கள் வேற என்ன வேணாலும் சொல்லுங்க, கூட்டம் நடத்துகிற வரைக்கும் சொல்லிவிட்டு கூட்டம் முடிஞ்ச உடனே தெலுங்குன்னா அது என்ன அயோக்கியத்தனம் இல்லை? நீங்கள் சொல்கிறது இல்லை, உங்களோட அல்லு சில்லு அல்ல கை பைத்தியக்கார பல்லுட்டு எழுத விடுறீங்களே. எங்கேயாச்சும் எழுதுறது எவன் குடும்பம் யாச்சும் தப்பாக எழுதுறது பண்ணி பண்ணி என்ன லட்சணத்தில் வச்சிருக்கீங்க, கொண்டாந்து விட்டுருக்கீங்க. நீங்கள் வரட்டும், வர்றதுக்கு முன்னாடி இதுக்கு அவதூறு எதுக்கு பரப்புறீங்க? வேற என்ன வேணாலும் சொல்லுங்க, அரசியலாக சொல்லுங்கள், அதிகார வர்க்கத்தை எதுக்கலைன்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள். நீங்கள் வரட்டும், அரசியல் ரீதியாக நீங்கள் குற்றச்சாட்டு வைங்க. தெலுங்குன்னு சொன்னால் அது என்ன நிலைப்பாடு? எல்லாரையும் தெலுங்க. அப்போ உங்களை சொல்கிறானே, அப்போ நாங்கள் அதுக்கு நாங்கள் கேள்வி எழுப்புமா? உங்கள் பிறப்பத்தை நாங்கள் சந்தேகப்படணுமா? சொல்லுங்கள். நீங்கள் யார் அப்போ எல்லாரையும் தெலுங்குன்னு சொல்கிற சீமா யார் சொல்லுங்கள் தம்பி.
ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க யாரும் அப்படி பேசுற மாதிரி தெரியலையே.
என்ன சமூக வலைதளங்களில் இந்த வேலையை பரப்புறது அவங்க தான். இது உளவியல் ரீதியான திட்டமிட்ட ஒரு தாக்குதல்.
இந்த பேசுறது இருக்குல்ல, இந்த கட்சி பொறுப்பாளர்களை விட்டு ரொம்ப சல்லித்தனமாக, டேய் உங்கள் அற்ப பொழப்பு பணம் தான், காசு தான், இழிவான பொழப்பு. ஒவ்வொருத்தன் தனிப்பட்ட பற்றி ஒவ்வொருத்தனையும் பேச முடியும், அது என் நோக்கம் கிடையாது, எங்களுக்கு தேவையும் கிடையாது. நல்லா நாரி போயிடும் இல்லைன்னா அவங்க கதை, அது நமக்கு நோக்கம் கிடையாது. ஆனால் அறத்தோடு பேசுங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, வாரிசு படம் கொடுத்து அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் பேசுனதை. எதுக்கு இந்த பொழப்பு? அன்னைக்கு vijay சூப்பர் ஸ்டார் எங்கள் தளபதி வாரிசு படம் மெகா ஹிட்டு பம்பர் ஹிட்டுன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து வாரிசுன்னு ஒரு குப்பை படம்னு சொல்றியே, அதை அறத்தோட பேசுங்க. இப்போ நாங்கள் நாங்கள் தெளிவாக இருக்கோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், வரட்டும்.
இல்ல, அவர் இந்த குழப்பத்துல இருப்பாருன்னு அன்னைக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இப்ப தமிழ் தேசியத்தையும் திராவிட தேசியத்தையும் ஒண்ணுன்னு சொல்லி குழப்புறாங்க.
நீ யார்யா?
ம்.
நீ யார் முதல்ல? அடுத்த கட்சி ஆரம்பிச்சா உன உனக்கு என்ன பஞ்சாயத்து? நீங்கள் தாய், நீ யாரை கல்யாணம் பண்ணிருக்கியா? நாங்கள் கேட்க முடியுமா? எதுக்கு அத்தாச்சி கையில் வெளியே நீ கல்யாணம் பண்ண? ஒரு தெலுங்கு கட்சி எப்படி கல்யாணம் பண்ணேன்னு கேட்க முடியுமா? சொல்லுங்க. vijay கட்சி ஆரம்பிக்கிறல, அது அவங்க அவங்க பாடு, அவங்க நிலைப்பாடு சரியாக இருந்தால் தமிழ் சமூகம் ஏற்றுக்கிறோம். ஏன்னா வெறுமனே வந்துட்டு
இல்ல, அரசியலா தான் நாங்க எதிர்கொள்கிறோம், தனிப்பட்ட முறையில vijay அட்டாக் பண்ணல அப்படிங்கிறாங்க.
நீ அட்டாக் பண்ண வேண்டிய ஆயிரம் பேர் இருக்காயா? இது வரைக்கும் போர் நடந்து இந்த நீ எதுக்காக கட்சி தொடங்குனியோ, இது வரைக்கும் ஒரு போராளி, ஒரு தளபதி, ஒரு போராளியோட குழந்தை அந்த அயோக்கிய பையன் படிக்க வச்சிருப்பாப்லையா? சொல்லுங்க. அப்போ அப்புறம் பேசி விடுவோம். அப்புறம் சீமானை கேட்குறேன், உன்னால படிக்க வச்ச ஈழ தமிழீழத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைகள் பேரை சொல்லு. ஒருத்த ஒரு போராளியோட குழந்தைய நான் படிக்க வச்சிருக்கேன், ஒரு போராளிக்கு நான் மருத்துவ செலவு பார்த்திருக்கேன், ஒரு தளபதியோட குழந்தைய படிக்க வச்சிருக்கேன். இனப்படுகொலை எது? இனப்படுகொலைக்கெல்லாம் நீ பண்ணி கிழிக்க வேணாம். நீ கேப்பையை நட்டு முடிச்சு ஒரு இனப்படுகொலை முழுக்க முழக்கத்தையே அனாதையாக்கி விட்டு போயிட்ட. ஒன்று இந்த ஆளை பேசவே வல்லது மீனா, அந்த ஆளை பேசுறதே பயனற்றது. அந்த ஆளே முடிஞ்சு போயிட்டு எல்லாம் இப்போ என்ன சொல்றாங்க, ஏங்க அவனே முடிஞ்சு போயிட்டான், அவனை பற்றி பேசாதேன்றாங்க. அது இல்லை நம்ம நோக்கம். நீ முடிஞ்சா பரவாயில்ல, ஒரு அரசியலை முடிச்சு வச்சுவிட்ட. உன்னோட அற்பத்தனமான சுகபோக ஒரு சில்லறத்தனமான ஒரு வாழ்க்கைக்காகவும் மற்றதுக்காகவும் நீ மொத்தத்தில் முடிச்சு விட்டு போயிட்ட. அதனால நீ நான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லு. இலங்கையில் நான் அந்த மாதிரி போரில் பாதிக்கப்பட்ட, ஈழத்தில் பாதிக்கப்பட்ட முக்கிய தளபதிகளோ இல்லை ரெண்டாம் கட்ட தளபதிகளோ போராளிகளோ அவங்களோட குழந்தைகளை படிக்க வச்சுருக்கேன், இங்கே இங்கே வந்தவங்களை படிக்க வச்சுருக்கேன், இல்லை வெளியில் படிக்க வைக்கிறேன்னு சொல்லு. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு நீ பேசு.
தமிழ் தேசிய அரசியலை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸாக மாத்துறது நாம் தமிழர் கட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்.
அதை தான் தம்பி சொல்கிறேன், அதில் மாற்று கருத்தே இல்லை தம்பி. இப்போ ஐயா மணியரசன் ஒரு வாழ்த்து போட்டிருந்தாங்க பாருங்க சீமானுக்கு.
ம். ம்.
அந்த வாழ்த்துல எப்படின்னா, அதாவது த தமிழ் தேசிய அர தமிழ் தேசியம்ன்றது வந்து பெரிய சொல்லாடலை மாற்றி விட்டதில் பெரிய பங்கு இருக்குது சீமானுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பங்கு இருக்குது. அட பாவியலா, இது உங்கள் எல்லாரையும் விட நம்ம எல்லாரையும் விட பெரிய பங்கு ரெண்டு லட்சம் சாவுக்கு இருக்குது. அந்த ரெண்டு லட்சம் சாவுல உருவானவன் தான். அந்த ரெண்டு லட்சம் சாவுல தான் இந்த தமிழ் தேசியம் அன்னைக்கு தானே நொந்து போய் செத்து போய் தெருவில் நின்ற பூரா எப்படி இலங்கை அரசாங்கம் நோ நோ ஃபயர் சொல் சோன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல குண்டை போட்டு கொண்டானோ, இறுதி போர் நடந்த நேரத்தில் குண்டு விழாத இடங்கள்னு சொல்லி கூப்பிட்டு பாதுகாப்பான பகுதி இங்கே இருங்கன்னு சொல்லி உட்காந்து மொத்தமாக குண்டை போட்டு கொண்டான் பாருங்க. அது மாதிரி நீ பாதுகாப்பாக இருப்பாயின்னு உன்னை நம்பி வந்தது தான் அந்த இளைஞர் கூட்டம். அதை நம்பி விஜயகாந்த் இல்லாத நேரம், அவர் உடம்பு சரியில்லாமல் போன நேரம் அதிமுக திமுக மாற்றி யாரும் கிடையாது. ஐயா வைகோ வந்து அதுக்கப்புறம் அவரும் சோர்வு அடைஞ்சிட்டாரு. அதனால நம்ம இதில் போய் இருப்போமே, சீமானுக்கு வாக்கு செலுத்துவோம்னு அப்படி செலுத்தின வாக்கு தான் பார்க்கத்தானே போகிறோம் இப்போ வாக்கு சதவீதத்தை. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நமக்கு வந்து அரசியலாக எதுங்க, அரசியலாக பேசுங்க. தனி மனித தாக்குதல், வன்மம் பேசுறது, லாரி ஏறி செத்துருவ, இதெல்லாம் பேச்சா? மனுஷன் பேசுவான் அதெல்லாம்? எந்த ஊரு நீ கருமா? இல்லை சிவகங்கை ராமநாதபுரம்னு ஊருக்கு அசிங்கமாக இருக்குது. அரணையூரில் ஜெயிக்க சொல்லுங்க அவரை. அந்த அரணையூரில் ஒரு கவுன்சிலருக்கு ஜெயிக்க சொல்லுங்கள் சீமானை. வேதனையாக இருக்குது. சொல்லுங்கள்.
சமீபத்தில் காவிரி பிரச்சனைக்காக நீங்கள் ஈடுபட்ட ஒரு போராட்டத்தில் வழக்குலேருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறீங்க. அது என்ன?
அது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காவிரி உரிமை போராட்டம் இங்கே நடந்தப்போ பெருமளவில் இந்த கன்னட வெறியர்களோட பெரிய மிகப்பெரிய ஒரு வெறியாட்டத்தை அங்கே உள்ள கன்னட வேதியியல் அமைப்புகள், அந்த வாட்டாள் நாகராஜ் உள்ளிட்ட அது கர்நாடக அது ஏனைய கட்சிகள், அது பாஜகவாக இருந்தாலும் சரி, அது வந்து கர்நா காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கர்நாடகத்தில் இருக்கிற ஏனைய அந்த கன்னட இனவெறிகளோட தூண்டுதலின் பேரில் மிகப்பெரிய அளவிலான ஒரு வன்முறை வெறியாட்டத்தை அவங்க ஆடினாங்க கன்னடர்கள். அப்போ நம்ம நம்மளோட மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. நம்மளோட மக்கள், குழந்தைகள், மாணவர்கள், அங்கே தொழில் நடத்தினவன், சுண்டல் விற்றவன்லேருந்து துணிக்கடை வச்சவன்லேருந்து அம்புட்டு பேரும் பாதிக்கப்பட்டான். அப்போ அந்த நேரம் நம்ம க ஓட்டுநர்கள்லாம் லாரியெல்லாம் மறைச்சி அடித்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடித்து வந்து காவி காவிரி வந்து கன்னடனுக்குன்னு சொல்லுன்னு சொல்லி அவனோட தாய்மொழியில எல்லாமே பேசிலான்னு சொல்லி அடித்தான். அதுக்கான ஒரு பார்த்தோம். இப்போ சந்தோஷ்னு ஒரு இளைஞர் வந்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டார், அது தமிழ்நாட்டுக்கு தான் காவிரி கொடுக்கணும், அது உரிமைன்னு சொல்லி ஒரு பதிவிட்டாருன்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சி அந்த பையனை போய் அடித்தாங்க இந்த கன்னட வெறியர்கள். அதை பார்த்து விட்டு நொந்து போய் என்னடான்னு சொல்லிவிட்டு அப்போ தான் போயிட்டு ராம்நாட்டிலேருந்து போய் ராமேஸ்வரம் போய் அப்போ அந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம். அந்த போராட்டத்தில் எல்லாருமே பங்கெடுத்தோம். அப்போ நான் தான் நான் சொன்னேன், நான் தான் நான் பார்க்குறேன், அந்த தொலைக்காட்சியில் பார்த்தேன். அப்போ ராஜ்னு ஒரு தோழர் இருந்தார். அவர்கிட்ட சொ இந்த மாதிரி நான் எனக்கு பார்த்துட்டு சகிக்க முடியல, அடிக்கிறான், அதை சும்மா விடக்கூடாது, ராமேஸ்வரம் கண்டிப்பாக வாகனங்கள் வரும், நான் போகிறேன், ராமேஸ்வரத்துக்கு போகிறேன், போயிட்டு வாகனங்கள்லாம் இருக்காதுன்னு பார்க்குறேன், நான் அடிக்கிறேன், நான் வாழ்வுரிமை கட்சி அடிக்கும், நீங்களும் அடிங்கய்யா, இது வந்து கட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது, இனமாக பார்க்கணும், வாழ்வுரிமை கட்சி ஒரு பக்கம் அடித்தா நீங்களும் ஒரு பக்கம் அடிங்க. தமிழ் தேசிய முன்னணி அப்போ வந்து அண்ணன் கண்ணிலங்கோ வந்து தமிழ் தேசிய முன்னணியில் இருந்தாங்க. அப்போ அங்கே போயிட்டு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அந்த வாகனங்கள் தாக்குதலுக்கு உள்ளாச்சு. அந்த வழக்கில் அது அது வரைக்கும் பத்து நாளாக தமிழ் மக்களை தொடர்ச்சியாக தாக்கிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஜெயலலிதாவும் வாய் திறக்கலை, அன்னைக்கு சித்தராமையா, அன்னைக்கு முதலமைச்சர் அந்த கன்னடா முதல்வர் சித்தராமையா வாய் திறக்கலை, மோடியும் வாய் திறக்கலை. இங்கே ராமேஸ்வரத்தில் தாக்குதலுக்கு உள்ளான ஒரு அரை மணி நேரத்தில் சித்தராமையா வந்து தமிழ்நாட்டில் இருக்க கன்னட மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு முதல் முறையாக வாயை திறந்தார். இந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து இங்கே கன்னட மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும், கர்நாடக வாகனங்கள் பாதுகாப்பாக த நாங்கள் கர்நாடகாவுக்கு திருப்பி அனுப்புகிறோம்னு சொல்லி அனைத்து க தமிழகத்தில் இருந்த டிப்போகளில் இருந்த அனைத்து கர்நாடகத்துக்கு சொந்தமான வாகனங்களும் போலீஸ் பாதுகாப்போட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் போய் சேர்ந்துச்சு அங்கே. அந்த மாதிரி ஒரு
அப்பாவி தமிழர்கள் தாக்கப்படுவது மாதிரி தான் அப்பாவி கன்னடர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஐயா இல்லை அல்ல இல்லை அதாவது இங்கே அதில் ஒரு இது இருக்குது. பொதுவாக இங்கே கன்னட ஒருத்தரை வந்து நம்ம அடிக்கலை, நோக்கம் அது கிடையாது. எங்களுக்கு என்னென்னா ஒரு இருக்கிறோம், வண்டி வாகனத்தை அடிக்கிறோம், வாகனத்தை அடிக்கும்போது ஒரு கன்னடர் ஒருத்தர் உள்ளே இருக்கிறாரு, அவர் ஒரு அப்பாவி தான். அப்போ அவர் என்ன சொல்கிறார், ஒரு வார்த்தை எங்களுக்கு என்னென்னா, அந்த கன்னட வெறியர்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. குறைந்தபட்சம் எங்களாலையும் எதிர்வினை ஆற்ற முடியும். எங்கள் மக்கள் நீ அடிக்காத, ஏன் வேலை ஒன்றையும் அடிக்கிறது கிடையாது, நான் உரிமைக்காக போராடுறேன். அதனால எங்களாலையும் இந்த மாதிரிலாம் உங்கள் மக்களும் இங்கே இருக்காங்க பாருங்கன்னு சொல்கிறதுக்காகத்தான் அந்த இது செஞ்சோம். அதை செஞ்சதுனால தான் பேசினாங்க. இல்லை நான் அன்னைக்கு ஆரம்ப கொஞ்ச நேரத்தில் ஜெயலலிதா சித்தராமையா பேசின கொஞ்ச நேரத்தில் மோடியும் பேசுகிறாரு, இரு மாநில மக்களும் அமைதி காக்கணும்னு சொல்லி. அது அவ்வளோ பெரிய வெறியாட்டம் ஆடி கேபிஎன் ட்ராவல்ஸ்லாம் அவங்க கொளுத்தி குட்டிச்சராக்கி, அதுக்கப்புறம் துணை இராணுவம் வந்து அது ரெண்டு நாட்களில் அந்த அந்த கன்னட வெறியர்களோட போராட்டமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு வச்ச போராட்டம் அது. அதில் விடுதலை ஆனால் அது அந்த விடுதலைக்கு அந்த போராட்டம் நடந்த கொஞ்ச நேரத்தில் மிகப்பெரிய அண்ணன் கூட அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நான் காவல் நிலையத்தில் வந்து கைது பண்ணி உள்ளே இருக்கேன். அப்போ வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தை இன்றைக்கும் அப்படியே பசுமரத்தானியாக இருக்குது. என்ன சொன்னார்னா, எல்லா வாகனங்கள் கிட்டத்தட்ட அஞ்சாறு வாகனங்களுக்கு மேலே அடித்து உடச்சிட்டு காவல் நிலையம் வந்திருக்கோம். அழைச்சி சொன்னார், நீ புள்ளி வச்சுட்டா நான் கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியான போராட்டங்களை தமிழகத்தில் இருக்க அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் மாவட்ட நிர் மாநில நிர்வாகிகளுக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் உத்தரவிட்டார். அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் கன்னட வாகனங்கள் மறிக்கப்பட்டுச்சு. ஜனநாயக வழியில் பேசியே அனுப்பி விட்டோம். ஒரு பதிவு எதிர்ப்பு மட்டும் பதிவு பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் வே வேற சொல்லக்கூடாது, வேறு கட்சிக்காரங்களும் என்ன நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் தான் சொல்லி வர சொன்னேன். நான் தான் அதை அரசியலாக பார்க்கலையே, அது இனத்துக்கான போராட்டமாக பார்த்தேன். அப்போ அண்ணன் வேல்முருகன் அவர் என்ன சொன்னார், இன்னும் ஒரு கட்சித் தலைவர் தன்னோட கட்சிக்காரங்களை என்ன சொல்லி திட்டினாருன்னு நான் பக்கத்தில் இருந்து கேட்டவன். அது நாகரிகம் இல்லை, அது அவ்வளோதான்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி, மகிழ்ச்சி.